Saregamapa season five நிறைய ட்விஸ்டோட தான் போயிட்டு இருக்கு. ஸோ என்ன நடக்குது அப்படின்றத இந்த வீடியோல நாம தெரிஞ்சுக்கலாம். டாப் ஃபைவ்க்குள்ள இவங்க வருவாங்க, அவங்க வருவாங்கன்னு நிறைய லிஸ்ட் வந்துகிட்டே இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா முதல்ல சபேஷன் அவர்களை சொல்லிட்டு இருந்தாங்க, சுஷாந்திகாவை சொல்லிட்டு இருந்தாங்க. இனியா, பவித்ரா ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர் செந்தமிழன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. பட் இப்போ ரீசெண்டா என்னன்னா இந்த வாரத்துக்கான பெர்ஃபார்மன்ஸ்ல சுஷாந்திகாவோட பெர்ஃபார்மன்ஸ் அவங்க செம்மையா பாடியிருக்காங்க. பூவே செம்பூவே பாட்டு கேட்கறது மட்டும் இல்லாம எல்லாரையும் வியப்புல ஆழ்த்தி இருக்கு. அது மட்டும் இல்லாம சுஷாந்திகாவை பொறுத்த வரைக்கும் அந்த சரிகமபா நிகழ்ச்சியில ஒரு ஃபேவரட் கிட்டுன்னே சொல்லலாம். எப்பவுமே Golden Performance வாங்கிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு நபர். ஸோ அதனாலவோ என்னமோ இந்த வாட்டியும் அவங்க Golden Performance தான் வாங்க போறாங்க. அடுத்ததா டாப் ஃபைவ்ல கண்டிப்பா வர்றதுக்கான எல்லா சாத்தியங்களும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வார பெர்ஃபார்மன்ஸ்லயே அடுத்ததா அபிஷேக் அவங்களுக்கு ஈக்குவலா பாடியிருக்காரு. சுஷாந்திகாவோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படின்னா குன்றின் மேல் வைத்த விளக்கு மாதிரி அவ்வளோ நல்லா இருந்துச்சுன்னும் அதே மாதிரி தான் அபிஷேக்கோட பெர்ஃபார்மன்ஸும் இருக்கு. கட்டாயமா ரெண்டு பேர் எதிர்பார்ப்பாங்கன்னா அபிஷேக் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு, சுஷாந்திகா வர்றதுக்கும் கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம சுஷாந்திகா இன்னும் நல்லா பண்ணாங்கன்னா ஃபைனலிஸ்டா ஆகுறது மட்டும் இல்லாம கண்டிப்பா வின்னராகவும் ஆவாங்கன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ சுஷாந்திகாவை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய கிராஃப் அப்படின்றது எப்பவுமே ஏறுமுகமாக தான் இருக்கு. இதுவே மற்ற கண்டஸ்டன்ட்டை பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் நல்லா பண்ணுவாங்க, அடுத்த வாரம் சொதப்பிடுவாங்க, அடுத்த வாரம் பாராட்டு வாங்குவாங்க. இவங்க வருவாங்களா இல்லையான்னு அன்பிரடிக்டபிளா இருந்துகிட்டே இருக்கும். கணிக்கவே முடியாது அவங்க கேரக்டர் அப்படின்றது எந்த மாதிரி இருக்குன்னு. பட் இவங்க அப்படி கிடையாது. இவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் எப்பவுமே ஹை ரேஷியோல தான் இருந்துட்டு இருக்கு. அவங்களா சொதப்பணும்னு நினைச்சா கூட பெர்ஃபார்மன்ஸ் அவங்க குரல்னாலேயோ இல்லைன்னா அவங்க ப்ராக்டிஸ்னாலேயோ ஒழுங்கா வந்துடும். ஒருவேளை அவங்க தோத்து போறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னா அவங்களே வேணும்ன்ட்டு வந்து பின்வாங்கினாதான் உண்டு. அந்த அளவுக்கு சுஷாந்திகா நல்லா பாடிட்டு இருக்காங்க. இதுவே மற்ற கண்டஸ்டன்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒவ்வொருத்தரோட கிராஃபும் மாறிட்டு இருக்கு. சபேஷன் எடுத்துக்கிட்டீங்கன்னா செம்மையா பாடுவாரு. அபிஷேக் அவர்கள் நல்லா வந்துட்டு இருக்காரு. ஸோ Saregamapa சீசன் ஃபைவ்ல டாப் ஃபைவ்ல வர்றதுக்கான எல்லா சாத்தியமுமே சுஷாந்திகாவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ நீங்க நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.